நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல இன்னைக்கு மூ முதல் மூலி பரோட்டான்னு சொல்றாங்க. அதாவது முள்ளங்கி வச்சு ஒரு பரோட்டா பண்ணுவோம். அது எல்லாருக்கும் பிடிக்குங்க வீட்டில். ஆனால் இன்னைக்கு அதே நான் நினச்சேன், ஏன் சும்மா அது பரோட்டாவோ ஒரு நாளைக்கு ஒரு பூரி தான் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு நினச்சேன். அந்த வகையில் தான் இன்னைக்கு அது பூரி பண்ணுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நறுக்க அளந்து ஒரே ஒரு முள்ளங்கி துருவி வச்சுருக்கேன். ஆனால் அது அவ்வளோ முள்ளங்கியும் கொள்ளுமான்னு தெரியல எனக்கு. அதனால கொஞ்சம் நம்ம பார்த்துக்குவோம். அதோட ஒரு ஒரு பச்சை மிளகா விதையை நீக்கிட்டு நறுக்கிடணும். பொடியாக நறுக்கிடுங்க. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, அதோட நல்ல பொடியாக நறுக்கின வெங்காயம் நல்லா கசக்கிட்டு இதில் போடுங்க. ஒரு அரை வெங்காயம் இருந்தால் போதும், ஃபுல்லாக வேண்டாம், அரை வெங்காயம் இருந்தால் போதும். அந்த வெங்காயத்தை போட்டாச்சு. முள்ளங்கியை வந்து நல்லா துருவிட்டு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு முள்ளங்கி, இதில் வந்து ஒரு முக்கால்வாசி சேர்த்துக்கலாம் போதும். அப்புறம் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நல்லா புழிஞ்சு வச்சுருக்கேன் துருவிட்டு, நைஸ் துருவல்ல துருவிட்டு புழிஞ்சு வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அவ்வளோதான். அதோட கொஞ்சோண்டு சாட் மசாலா. இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குதுங்கிறதுனால நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கணும், இல்லைன்னா வேண்டாம். இந்த சாட் மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால உப்பு நம்ம பார்த்துக்கிட்டு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய். இப்போ இது நம்ம பிசைய போகிறோம். பிசைஞ்சிட்டு நீங்கள் பாருங்கள், நல்லா ஒட்டை புழிஞ்சிங்கன்னா தான் அந்த தண்ணி சத்து இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா தண்ணி நிறைய விட ஆரம்பிக்கும். இதில் நம்ம அப்படியே தண்ணி சேர்க்காம இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். ஒருவேளை தண்ணி நிறைய இருந்ததுன்னா லேசாக கொஞ்சம் மாவு சேர்த்துக்கணும். அதில் நல்லா பெசரிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் துளியோண்டு தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். ரெண்டாவது பிசைஞ்சு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. வெங்காயம் முள்ளங்கி ரெண்டுமே தண்ணி விடும். அதனால நம்ம பார்த்துக்கிட்டு தேவைப்பட்ட போது பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிட்டு பூரி ஒருத்தர் வருவாங்க லேட்டாக வருவாங்க சாப்பிட, ஒருத்தர் சீக்கிரம் வருவாங்க சாப்பிட. சீக்கிரம் வரவங்களுக்கு இதை நல்லா கலந்துட்டு கொஞ்சத்தை ஒதுக்கி லேசாக தண்ணி தெளித்து உடனே பூரியை போட்டுருங்க. அடுத்தவங்க வரும்போது கொஞ்சம் மெனக்கடணும். அடுத்தவங்க சாப்பிட உட்காரும்போது இதே மாதிரி பிசைஞ்சுக்கணும். ஏன்னா பிசைஞ்சு வச்சோம்னா தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ திருப்பி திருப்பி மாவு சேர்க்கணும் நீங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன்.
ஆனால் நல்லா கெட்டியாக பிசைஞ்சுங்க, பூரி எண்ணெய் குடிக்காது. சப்பாத்தியாக போடும்போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஃபார் அ சேஞ்ச் பூரியாக போடுவோமேன்னு நினச்சேன். இதை நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். எனக்கு மேலே வச்சு பிசைய முடியல. இப்போ இந்த மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கெட்டியாக பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். எண்ணெய் ஒரு பக்கம் காய போட்டிருக்கேன். இதில் பூரியை திரட்டிக்கலாம். எனக்கு அங்கே வச்சு திரட்ட முடியாது. இது ரொம்ப மெல்லிசாலாம் திரட்ட வராது இந்த பூரி திரட்டுறது. அதனால் கொஞ்சம் கனமாக திரட்டிக்கலாம். இந்த உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டிட்டு நான் மைதா தொட்டு தான் திரட்டுவேன். ஆக்சுவலாக பூரிக்கு எண்ணெய் தொட்டு திரட்டலாம், ஆனால் அது ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் மைதா தொட்டு திரட்டுறேன். எண்ணெய் தொட்டு திரட்டிங்கன்னா எண்ணெய் வந்து அடுப்பு அடுப்பில் எண்ணெய் வீணாகாது. அது மாதிரி திரட்டி வச்சுக்கிட்டோம்னா நிறையவும் திரட்டி வச்சுக்கக்கூடாது, திரட்ட திரட்ட போட்டுடணும். இந்த எண்ணெய் கொஞ்சம் காய வச்சுருக்கேன், அந்த தீயை தூண்டிக்கிறேன். எண்ணெய் காஞ்சோன்னு அதை போட்டு எடுத்துடலாம். இப்போ திரட்டி வச்சுட்டேன். கொஞ்சமாக கையில் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கான்னு பார்க்க. சூப்பர், நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து அப்படியே பூரியை போட்டுடலாம். இந்த பூரிக்கு தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய் அல்லது கொஞ்சமாக வெங்காயத்தை நல்லா எலுமிச்சம்பழம் புழிஞ்சு லேசாக காரம் தூவி அந்த மாதிரி சாப்பிட்டீங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸோ இது இது வந்து பாருங்கள், எண்ணெய் ரொம்ப குடிக்காமல் வரும். எண்ணெய் ரொம்ப குடிக்காது, ட்ரையாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் ரொம்ப குடிக்காது, நல்லா இருக்கும். இதுலேயே எல்லாமே இருக்கிறதுனால நமக்கு ஊறுகாய் போதும். ஊறுகாய் வேணாம்னு நினைக்கிறோம் நான் சொன்ன மாதிரி அது, அல்லது இந்த தயிர் பச்சடி பண்ணிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது வெள்ளரிக்காய் போட்டோ பூந்தி போட்டோ தயிர் பச்சடி பண்ணிக்கிட்டீங்கனாலும் இது நல்லா இருக்கும். ஆக்சுவலாக நல்லா ட்ரையாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து பொங்கி பூரிச்செல்லாம் வராது. சாதாரணமாக அப்படியே சப்பாத்தி மாதிரியே தான் ஃப்ளாட்டாக தான் இருக்கும். ஆனால் லேஸ் ஒரு சூடாக சாப்பிடும்போது லேசாக ஒரு கிறிஸ்ப்னஸோட ஒரு சாஃப்ட்னஸும் இருக்கும். ஆற ஆற கொஞ்சம் நார்மலாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இந்த பூரியும் பாருங்கள், இந்த எண்ணெய் இல்லாமல் அப்படியே ட்ரையாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும், நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். சீரகத்தூள் அது இதுன்னு போடும்போது எது கழிக்காத மாதிரி நெஞ்சு கரிச்சல் இருக்காது. நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். என்னோட சாய்ஸ்ன்னு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தயிரில் பச்சை சட்னி கொஞ்சம் போட்டு மேலே சாட் மசாலா தூவி ஒரு கலக்கு கலக்கிட்டு லேசாக மிளகு தூளியும் தூவிட்டு இதோட தொட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பூரி அரேஞ்ச் பண்ணிடலாம். அந்த பூரியை எடுத்து ரெடியாக வைக்கலாங்கும் போது ஒரு சின்னதாக தோணுச்சு. இப்போ தான் வீடியோ எடுக்கும் போதுங்க சரி ட்ரை பண்ணலாமேன்னு இந்த மாதிரி டைமண்ட் டைமண்டாக கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இதை சும்மா அப்படியே பொரிச்சு பார்க்கலாம், கொஞ்சம் கிறிஸ்பாக வந்ததுன்னா சாப்பிட நல்லா இருக்குமேன்னு. இப்போ எடுக்கும் போதே தோணுச்சு, சரி அதையும் தான் பண்ணி பார்த்துருமே, நேயர்களோட ஷேர் பண்ணிக்கலாமே நினச்சேன். ஸோ இதுதான். இதை கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுத்துருவோம். கிறிஸ்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ கொஞ்சம் அதிகமாக விட்டு மாவு பிசைஞ்சா நல்லா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக நல்லா இருக்கும்னு தோணுது. இது ஆக்சுவலாக நல்ல ஃப்ளேவரோட நல்ல இதுவாக இருக்கும். ஒரு பிஸ்கெட் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு சத்தம் அடங்குது பாருங்க. இந்த மாதிரி எடுத்துருவோம். இது வந்து எண்ணெய் இந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ அதில் அதிகமாக விட்டு பிசைஞ்சாதான் சாஃப்டாக கிறிஸ்பாக வரும். இது எப்படி இருக்குன்னு இனிமேல் நான் பார்த்து சாப்பிட்டுட்டு தான் நான் சொல்லணும். ஏன்னா இது இப்போ தான் ட்ரை பண்ணேன். பட் பூரி எக்ஸலண்ட்டாக வருது. இது இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். இது ஆறணும்னா நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் மெலிசாக திரட்ட முடிஞ்சதுன்னா திரட்டிட்டேன். மாவில் கொஞ்சம் நெய் ஏதாவது எக்ஸ்ட்ரா விட்டுட்டு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி போட்டோம்னா சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் அவசரத்தில் சும்மா திடீர்னு யோசிச்சுமேன்னு சொல்லிட்டு கட் பண்ணி போட்டேன். இன்னும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா இருக்கு. ஆக்சுவலாக இந்த பூரி ரொம்ப நல்லா இருக்கு. இதோட கூட அந்த கிறிஸ்பாக சாப்பிட்றதுக்கு இதுவுமே நல்லா இருக்கு. இந்த இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு ஒரு வித்தியாசமான மூடி, அதாவது முள்ளங்கி பூரி எப்படி, முள்ளங்கி மசாலா பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருந்ததுன்னு நீங்களும் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.